Bangalore இல் IKEA வந்து கிட்டத்தட்ட 2 வருஷம் ஆச்சு. ஆனால் நான் இது வரைக்கும் போனது கிடையாது. போகணும்னு ஏனோ தெரில, இன்ட்ரெஸ்ட்டும் இல்லை. ஏன்னா எல்லாமே நம்ம ஆன்லைனில் ஆர்டர் போட்டுறோம், வருதா செட் பண்ணி பார்ப்போம், பிடிக்கல ரிட்டன் போட்டுருவோம், இந்த மாதிரியே தான் போயிட்டு இருந்துச்சு. திடீர்னு எங்கே கிளம்பி போகலான்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது ஒரு வீக்கெண்ட் பசங்களை கூட்டிகிட்டு IKEA கிளம்பிட்டேன். நான் இருக்கிறது என்னமோ எலக்ட்ரானிக் சிட்டி. ஸோ IKEA போகிறதுக்கு கிட்டத்தட்ட 1 hour 15 minutes கிட்ட ஆகும். அதனால காலையில் சீக்கிரமே கிளம்பியாச்சு. IKEA என்ட்ரன்ஸே வேறு லெவலில் இருந்துச்சு. பார்க்கிங் இவ்வளோ பெருசு நான் எங்கேயுமே பார்த்ததே கிடையாது. ஃபஸ்ட்டு 10 பேர்த்தில் நாங்களும் ஒன்று. அதனால நேராக போய் ஒரு லைட்டாக ஒரு ஸ்நாக்ஸ் சாப்பிட்டுட்டு சுற்றி பார்க்க ஆரம்பிச்சிட்டோம். நிஜமாக சொல்கிறேன், ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. பசங்களை கூட்டிகிட்டு போகிறோம், ஒரு ஃபர்னிச்சர் ஷாப்பு என்ஜாய் பண்ணுவாங்களான்னு பார்த்தோம். ஆனால் அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி நிறைய அந்த பங்க் பெட்டு, நிறைய டாய்ஸ்லாம் வச்சுருந்தோன்னா அவங்களும் குஷி ஆகிட்டாங்க. வாங்குறோமோ இல்லையோ சுற்றி பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருந்துச்சு. எங்கே சுற்றி பார்த்தாலும் கலர்ஃபுல்லாக ஒரு மாதிரி எலிகண்ட்டாக இருந்துச்சு. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கனவு இருக்கும், வீடு இப்படி இருக்கணும்னு. ஆனால் அங்கே போய் பார்த்தா வாவ்னு இருந்துச்சு. Living room, bedroom, kitchen, dining room, balcony கூட எப்படி நம்ம டெக்கரேட் பண்ணிக்கலாம் நமக்கு பிடிச்ச மாதிரிங்கிறதுக்கு ஒரு நல்ல ஐடியா கிடைக்கும். அங்கே போய் ஒரு விசிட் பார்த்துட்டு வந்தீங்கன்னா. வைட் வெரைட்டிஸ் ஆஃப் கலெக்ஷன்ஸ் தான் வச்சுருந்தாங்க. அவ்வளோ டிஃப்ரெண்ட்டான கலர்ஸ். ஒவ்வொரு ஐட்டமும் நம்ம பார்க்கும்பொழுது வாவ், நம்ம இப்படி கூட அரேஞ்ச் பண்ணலாமோ, இப்படி கூட ஆர்கனைஸ் பண்ணிக்கலாமோ, ரொம்ப எலிகண்ட்டாக இருக்கே, ரொம்ப ஸ்பேஸ் சேவிங்காக இருக்கேங்கிற மாதிரி நிறைய ஐடியா கிடைக்கும். ஒவ்வொரு மாடலையும் பார்க்கும்போது ச்சே, இப்படி ஒரு வீட்டில் தங்கணுண்டா நமக்கு கண்டிப்பாக ஒரு ஃபீல் வரும். இதுதான் அவங்களோட பிஸ்னஸ் டாக்டிக்ஸ்னு சொல்லுவேன். ஏன்னா நம்மளையே பார்க்க வச்சு நமக்கு அதை பிடிக்க வச்சு அப்சஸ் ஆகி இந்த ஒரு ஜாமான் நம்ம வீட்டில் இருக்கணும்னு சொல்லி ஆசையை தூண்டி வச்சு அதையே அங்கேயே வாங்க வைக்கிறது செமலை. இவ்வளோ தூரம் போயிட்டு நம்ம ஒன்றும் வாங்காமையா, எனக்கு தேவைப்பட்ட வேணுங்கிற ஜாமான் மட்டும், அதுவும் அஃபோர்டபுள் ப்ரைஸில் இருந்தால் மட்டும் வாங்கிட்டு நானும் சூப்பராக என்ஜாய் பண்ணேன். கிட்ஸும் ரொம்ப என்ஜாய் பண்ணாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். Bangalore இல் இருக்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள்.